இந்த கிருணியை பாருங்கள். இந்த கிருணி வந்து பாருங்கள், இந்த கிருணியோட நன்மைகள் தீமைகளும் இருக்குது. ஸோ நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா எந்தவித பூச்சி எந்தவித இதுவும் நம்மளோட இதுக்குள்ளே வராது. ஸோ எல்லா கோழிகளுக்கும் ஒரு பாதுகாப்பாக கூட இருக்கலாம், ஒரு செக்யூரிட்டி கார்டு மாதிரி இந்த கிருணி கோழி. ஸோ எந்த பூச்சி, எலி, அணில், வேறு காக்கா, வேறு பூச்சி, பாம்பு, வேறு எந்தவித இன்ஸ்டன்ட் எதுவுமே உள்ளே நுழையாது. ஏன்னா அது நம்மளுக்கு காட்டி கொடுத்துரும். ஏதாவது அந்த மாதிரி வர்ற மாதிரி இதுன்னா சவுண்டு கொடுத்துட்டே இருக்கும், நம்மளை எழுப்பி விட்டுரும். ஸோ அந்த மாதிரி ஒரு இந்த கிருணி கோழிகளோட நன்மைகள். தீமைகள்னு பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்கும். அது ஏன் கத்துது, எதுக்கு கத்துது, என்னன்னு ஒன்றும் புரியாது, கத்திக்கிட்டே இருக்கும். அது ஒன்று தான். இந்த pure Nattukozhiகளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். அது ஒன்று. சும்மா சும்மா கத்திக்கிட்டே இருக்கும். சாப்பாடு வச்சிருவேன், தண்ணி வச்சிருவேன், குடிச்சிரும், சாப்பிட்ரும், ஆனால் கத்திக்கிட்டே இருக்கும். அதுதான் பெரிய இது. அது ஒன்று தான் டிஸ்அட்வான்டேஜ். ஸோ இதோட அட்வான்டேஜ் தான் நிறைய இருக்குது. டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா இப்படி கத்திக்கிட்டே இருக்குங்க பாருங்கள். ஸோ அந்த கோழி பக்கத்தில் வரக்கூடாது, எதுவுமே பக்கத்தில் வரக்கூடாது அந்த மாதிரி. மற்றபடி நல்லா கூர்ந்து கவனிக்கும், நல்லா வாட்ச் பண்ணும். ஸோ நன்மைகள் இருக்குது, தீமைகளும் இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் இந்த கிருணி கோழிகளை அந்த நாட்டுக்கோழிகளோட சேர்க்காம இதை மட்டும் ஒரு சின்ன கூண்டில் தனியாக நான் வச்சுருக்கேன். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.